Krishna. Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருங்க கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கி என்ன video அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருமே வந்து நேற்று வந்து ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நிறைய பேர் எனக்காக விஷ் பண்ணியிருந்தீங்க. நான் வந்து பேமெண்ட் வாங்கினதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்னும் வந்து கமெண்ட்டுக்கு யாருக்குமே ரிப்ளை பண்ணல, சாரி மன்னிச்சுக்கோங்க. கொஞ்சம் வேலையாக இருக்கேன். இன்னைக்கு கூட வீட்டில் யாருமே இல்லை, நான் மட்டும்தான் தனியாக வீட்டில் இருக்கேன். கமெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கி உட்காந்து நான் ரிப்ளை பண்ணிடுறேன். எல்லாருமே விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. நிறையா பேர் அமௌண்ட் வந்து நிறையா சொல்லியிருந்தீங்க. அந்த அமௌண்ட் எவ்வளோன்னா பத்தாயிரத்தி ஐநூறுரூபா தான் வந்தது. நிறைய பேர் பத்தாயிரரூபா சொல்லியிருந்தீங்க, எவ்வளோ சொல்லியிருந்தீங்க. பத்தாயிரத்தி ஐநூறுரூபா வந்ததுங்க. ஃபஸ்ட்டு மா ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து பத்தாயிரத்தி ஐநூறுரூபா வந்தது. ரொம்ப ரொம்ப thanks, எல்லாருக்குமே thanks சொல்லிக்கிறேன். நேற்று வந்து நம்ம வந்து கோவிலுக்கு போயிருந்தோம். சொல்லியிருந்தேன் உங்ககிட்ட நேற்று வீடியோலேயே இந்த மாதிரி கோயிலுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு. அந்த கோவிலையும் அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது ஈவினிங்காக வந்து இன்னொரு கோயிலுக்கு போயிருந்தோம், கிருஷ்ணர் கோவிலுக்கு. மறக்காமல் அந்த ரெண்டு வீடியோ பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ரொம்ப வளவலன்னு பேச விரும்பல. வாங்க வீடியோக்குள்ளே போய் டக்குன்னு அந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். திரும்பவும் சொல்கிறேன், எனக்கு நேற்று விஷ் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks வாழ்த்துக்கள் சொன்னதுக்கு. சீக்கிரம் பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துடணும் அப்படின்னு கடவுளை வேண்டிக்கோங்க. நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். என் வீடியோ இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹரே கிருஷ்ணா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் இப்போ நம்ம கோவிலுக்கு வந்துட்டோம். கோவிலுக்கு வந்துட்டு சாமிக்கு தேவையான பிரசாதம், விளக்கு எல்லாமே வாங்குகிறோம். ஏன்னா இந்த சாமிக்கிட்ட நான் வேண்டியிருந்தேன், எனக்கு பேமெண்ட் நல்லபடியாக யூடியூப் பேமெண்ட் வந்துடுச்சுன்னா நான் அந்த காசில் வந்து உனக்கு நான் பிரசாதம் வாங்கி படைக்கிறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நெய் தீபம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியிருந்தேன். அதனால தான் வந்து மாமா வந்து இன்றைக்கி வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் இருந்ததுனால வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான், மாமா, ஹரி மூணு பேர் கிளம்பி வந்தோம். பாருங்கள் எனக்கு என்னென்ன தேவை அப்படின்னு சொல்லிட்டு நான் சாமிக்கு தேவையான பிரசாதம்லாம் பார்த்து பார்த்து எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் சொங்கா கொடுத்தாங்க, பூ கொடுத்தாங்க, தேங்காய், வாழைப்பழம், பத்தி, தீபம், அதுக்கப்புறம் வந்து அந்த ரெட் கலரில் கட்டுவாங்க தெரியுங்களா துணி, அந்த துணி. இந்த கோவிலுக்கு வந்து இந்த காளி கோவிலுக்கு வந்து ஆப்போசிட்டில் போகிற வண்டிங்களும் சரி, இல்லை கோயில் பக்கம் வர வண்டிங்களும் சரி, நின்று சாமி கும்பிடாம போனதே கிடையாது. இந்த கோவில் வந்து அவ்வளோ ஒரு ஸ்பெஷலாக ஸ்பெஷலான கோவில் இது. ஆல்ரெடி இதை நான் உங்கள்கிட்ட வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த கோவில் தான் இது. நம்ம வீட்டில் இருந்து போ பாலேஸ்வருக்கு போகிற வழியில் கொஞ்சம் முன்னாடியே தான் இருக்குது. அதனால தான் இந்த கோவிலுக்கு எப்போவுமே நானும் மாமாவும் அடிக்கடிக்கு வருவோம் இந்த கோவிலுக்கு வந்து. இந்த அண்ணா வந்து பூக்கார பூ கொடுக்குற அண்ணா வந்து தமிழ் நல்லா பேசுவார். இவங்க தமிழ்நாட்டில் இருந்தவங்க, போன வீடியோலேயே நான் சொல்லியிருந்திருப்பேன். அவங்கக்கிட்ட தான் பூ வாங்கினேன். நான் வாங்கின பூ இந்த பூ வந்து ஐம்பது ரூபா சாமிக்கு போடுறதுக்காக.
எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள். ஐம்பது ரூபாய்க்கு இது ஒர்த்தா ஒர்த்து இல்லையா அப்படின்றத நீங்கள் சொல்லுங்கள். பாருங்கள் எவ்வளோ பெருசு. அந்த அண்ணா வந்து கட்டி கொடுத்தாங்க. கிருஷ்ணர் கோவிலுக்கு போகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. இல்லைண்ணா இப்போதைக்கு இங்கே மட்டும்தான். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு உள்ளே போயிட்டு டோக்கன் வாங்கணும். நம்ம வந்து வண்டி பூஜை பண்ண போகிறோமா இல்லை சாமிக்கு மட்டும் பூஜை பண்ண போகிறோமா அப்படின்னு சொல்லிட்டு டோக்கன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம போய் நிற்கணும். யாராவது எனக்கு வந்து என்னுடைய ஹேர் ஃபால்க்கு வந்து யாராவது வந்து கமெண்ட்டில் வந்து ரெமெடி சொல்லுங்கள். ரொம்ப ஜாஸ்தி ஹேர் ஃபால் ஆகுது எனக்கு. பாருங்கள், இதுதான் காளியம்மா. என்கிட்ட அங்காளம்மா காளின்னு சொன்னார், அங்காளம்மான்னு மாமா சொன்னாங்க. சாரி, நான் தான் மாற்றி சொல்லிட்டேன். இது வந்து அங்காளம்மா. பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து நான் உங்களுக்காக video எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் நீ நிறையா பேர் வந்திருந்தாங்க. இன்றைக்கி கூட்டம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்தது. வந்து காளிக்கு வண்டிக்கு பூஜை பண்ணுற மாதிரியா இருந்தால் இந்த மாதிரி வந்து அதில் ஒரு வெத்தலை கொட்டை, ஒரு ரூபா காசு, அதுக்கப்புறம் அந்த ரெட் கலர் வளையல் எல்லாத்தையும் வச்சு அந்த துணியில் நல்லா டைட்டாக கட்டிடுவாங்க. கட்டிட்டு எடுத்துகிட்டு போய் வண்டியாண்ட பூஜை பண்ணிவிட்டு இது வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்தது பாருங்கள். நம்ம எடுத்துகிட்டு வந்தது அந்த அம்மா மேலே போயிடுச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அந்த மாதிரி கட்டி எடுத்துகிட்டு போய் வண்டியாண்ட பூஜை பண்ணி வண்டிக்கு அதை கட்டி விடுவாங்க முன்னாடி. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி சின்ன சின்னதாக வாங்கி வந்திருக்காங்கல்ல, இதெல்லாம் வந்து வண்டிக்கு கட்டுறது. ஒரு வழியாக நாங்கள் வந்து சாமி கும்பிட்டுட்டு இந்த மாதிரி பிரசாதம்லாம் இங்கே வந்து கட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து வாழைப்பழம்லாம் தோல் உரித்து தான் கொடுப்பாங்களே. பார்த்தீங்களா? நிம்மதியாக மனசுக்கு சந்தோஷமாக நிறமாக வந்து சாமி கும்பிட்டுட்டு கடவுளே எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாமி கும்பிட்டுட்டு கீழே விழுந்து கும்பிட்டேன். எனக்கு ரொம்ப எத்தனை வாட்டியோட என்னவோ இந்த வாட்டி கோயிலுக்கு போனது ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருந்தது. ஏன்னா என்ன விஷயம் தெரியல, பேமெண்ட் வந்தது மட்டும் ரீசன் இல்லை. ஏன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே பேமெண்ட் வந்திருந்தது. அதையும் தாண்டி ஏதோ ஒரு சந்தோஷம் அப்படின்றது மனசுக்குள்ளே இருந்தது. இப்போ நான் கட்டியிருக்க சாரீ பார்த்தீங்களா, இந்த சாரீ வந்து நான் சென்னையில் இருக்கும்போது ப்ளவுஸும் பத்தவே இல்லை, சாரியும் பத்தவே இல்லை. நம்ம அங்கேருந்து அடுத்தது ஈவினிங் ஒரு கோயிலுக்கு வந்தோங்க. இந்த கோவிலில் தாங்க மாமா வந்து ரெண்டு நாளாக சாப்பாடு செஞ்சிட்டு இருந்தாங்க. காலையிலேருந்து காலையில், மதியம், நைட்டு அந்த மாதிரி மூணு வேளையுமே ரெண்டு நாள் வந்து இந்த கோவிலில் சாப்பாடு போட்டாங்க. இந்த கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இதோ ஃபேண்ட்டு வெள்ளை கலர் ஷர்ட் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, முன்னாடி நிற்கிறார் பாருங்க. இவர் தான் வந்து மாமா வந்து வேலைக்கு கூப்பிட்டு போனது. இவங்க வந்து இப்போ வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, இது ஒரு கிருஷ்ணர் கோவில். இந்த கோவிலில் வந்து ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே அப்படின்ற பாட்டை தான் வந்து இவங்க இங்கே பாடிட்டு இருக்காங்க. இவங்க வந்து இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க வந்து இறந்துட்டாங்க. இவங்க வந்து சாமிக்காகவே சேவை செஞ்சு சாமிக்காகவே இருந்து இவங்க உயிர் விட்டதுனால வந்து இவங்களும் வந்து சாமியாக வச்சு கும்பிட்றாங்க. இப்போ எங்கள் வீட்டில் வந்து சாமி ஃபோட்டோங்க இல்லாமல் இப்போ நாங்கள் எங்கள் முன்னோர்களை வச்சு சாமி கும்பிட்றோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி இந்த கோவிலில் வச்சுருக்காங்க. இப்போ ஒரு ஜன்னல் மாதிரி இருந்தது பார்த்தீங்களா, அதை நான் நினச்சேன். இருங்க நான் அதை அப்புறம் சொல்கிறேன். இது வந்து என்னென்னா துளசிக்கு வந்து மரியாதை பண்ணி துளசிக்கு பூஜை பண்ணி துளசிக்காக பாட்டு பாடி வந்து கீழே விழுந்து கும்பிட்றாங்க. துளசி செடியை எவ்வளோ மதிக்கிறாங்க பாருங்கள். நான் எதனால் வந்து இப்போ லாஸ்ட்டில் உங்களுக்கு வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்காம என் அங்கே என்ன நடந்தது அப்படின்றத வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். மாமா வந்து வேலை செஞ்ச காசை வாங்குறதுக்காக தான் நாங்கள் அங்கே போயிருந்தோம். அப்போ சொன்னாங்க, இவ்வளோ தூரம் வந்துட்டீங்க, மேலே வந்து சாமியை பார்த்துட்டு போங்க அப்படின்ட்டு கூப்பிட்டதுனால பூஜை நடக்க போகுது வாங்க அப்படின்னு சொன்னதுனால நானும் மாமாவும் கீழே இருந்து மேலே போயிட்டு சாமியை பார்த்தோம். அப்போது நான் கேட்டேன், video எடுத்துக்கிட்டோமா அப்படின்னு கேட்டேன். ஆ நீங்கள் எடுத்துக்கோங்க, video எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு சொன்னாங்க. அவங்க ஒரு சில மந்திரம்லாம் சொன்னாங்க. அது வரைக்குமே கீழே விழுந்து கும்பிட்டுட்டு தான் இருந்தாங்க அவங்க எல்லாருமே. இவங்கெல்லாம் வந்து அந்த பாட்டு பாடிக்கிட்டு அங்கே உள்ள ஐயருங்க இவங்கெல்லாம் பாருங்கள் இன்னுமே விழுந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இந்த தொலை அவர் ஏன் அவருடைய காலை தொட்டு கும்பிட்றாருன்னா, போகிறப்போ தெரியாத்தனமாக அவங்க கால் மேலே பட்டுருச்சு, அதனால் வந்து அவங்க வந்து காலை தொட்டு கும்பிட்டாங்க. அவ்வளோ ஒரு மரியாதையாக. இந்த ஊரில் எந்த ஒரு விஷயம் பிடிக்குதோ இல்லையோ, ஆனால் இங்கே இந்த மாதிரி ஒரு கல்ச்சர், இந்த மாதிரி ஒரு பூஜை இதெல்லாம் வந்து நடக்கும்போது இன்னும் ஒரு சந்தோஷமாக மனசுக்கு அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருக்கும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே கிருஷ்ணர் தாங்க. எல்லா இடமும் கிருஷ்ணர். ஒரு சில இடத்த வந்து பூரி சாமி வந்து வச்சுருந்தாங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இங்கே பாருங்கள், இவங்க நிற்கிற இடத்த வந்து சாமிங்க ஏதோ இங்கே பார்த்தீங்களா? நான் வந்து இது வெறும் ஜன்னல் மட்டும்தான் நினச்சேன். பார்த்தா சாமிங்க உள்ள கிருஷ்ணர் ராதை எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நான் எப்படி சொல்கிறது, நான் வந்து நினச்சேன் அது ஒரு கதவு, வெறும் ஜன்னல் மட்டும் இவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணும்போது தாங்க தெரியுது, இவ்வளோ பெரிய ஜன்னல், கதவுக்குள்ளே வந்து சாமி இருக்குது அப்படின்றது. மாமாவுமே அது வரைக்கும் எனக்கு சொல்லவே இல்லை. நானாக பார்த்ததுக்கப்புறம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது இதுக்குள்ளே இவ்வளோ பெரிய சாமி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அவ்வளோ அழகாக பூஜை இருந்ததுங்க, அவ்வளோ அழகாக இருந்ததுங்க பாருங்கள். கிருஷ்ணர் எனக்கு என்னுடைய மொபைலில் வந்து நான் எடுத்துகிட்டு போகல, வீட்டில் சார்ஜர் போட்டு வச்சுட்டு போயிருந்தேன்னா மாமாவுடைய மொபைலில் தாங்க எடுத்தேன் இந்த video. நான் ஃபுல் அண்ட் ஃபுல் எடுத்தது மாமாவுடைய செல்லில் தான் எடுத்தேன் நான் இந்த வீடியோ. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். எல்லாருமே நின்று சாமி கும்பிட்டாங்க. சாமி கும்பிட்டுட்டு ஆரத்தி காட்டும்போது ஒவ்வொன்றும் பண்ணது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. இவங்க எல்லாருமே ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா அந்த பாட்டை பாடிக்கிட்டு தான் வந்து இவங்க எல்லாருமே இது அங்கே ஆரத்தி பண்ண பண்ண இவங்க எல்லாம் கூட இந்த பாட்டை பாடிக்கின்னு இந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ மாமா எங்கே போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கையில் தட்டுறாங்க பார்த்தீங்களா, அந்த இது மாதிரி நம்ம ஊரில் வந்து ஜால்ரா சொல்லுவோம், இங்கே என்ன சொல்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது. அதை தான் வந்து மாமா வந்து தட்டுறாங்க. அதை தட்டுறதுக்கு தான் எடுத்திருக்காங்க. இங்கே நம்ம வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க ஒரியாட்டம். அந்த ஒரியாட்டத்துக்கு எதிர்க்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா கிருஷ்ணர் அதை வைப்பாங்க. அது வந்து அடுத்த மாதமா இல்லை ஏழாம் மாதம் இல்லை, எனக்கு தெரிஞ்சு நாலாம் மாதம்தான், அடுத்த மாதம்தான் வந்து அந்த இது ஆரம்பிக்கும். அப்போ நான் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிற பாருங்கள். ரெண்டு நாள் முழுக்க இந்த ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா வந்து பாட்டு கண்டினியூவாக பாடிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க. பேட்ச் பேட்சாக வருவாங்க, சரிங்களா? இப்போ ஒரு நாலு பேட்ச் வருவாங்க. அதில் வந்து இத்தனை மணி நேரத்துக்கு ஒருத்தவங்க, இத்தனை மணி நேரத்துக்கு ஒருத்தவங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரித்து விட்டு அவங்க அந்த மாதிரி ஆடிக்கிட்டு இருப்பாங்க. அப்போது நம்ம கிராமத்துக்கு முழுக்க வந்து இந்த அந்த கோவிலில் தான், அந்த ஒரியாட்டம் எங்கள் வீட்டுக்கு ஆப்போசிட்டில் இருக்க கோவிலில் தான் சாப்பாடு போடுவாங்க. நான் உங்களுக்கு அதை அப்போது வீடியோவில் காமிக்கிறேன். கேட்டுட்டு எப்போன்னு கேட்டுட்டு நான் உங்களுக்கு நாளைக்கு வீடியோவில் வேணால் கண்டிப்பாக சொல்கிறேன். இங்கே பாருங்கள் எப்படி பாட்டு பாடுறாங்கன்னு. இதுக்கப்புறம் வந்து இவங்க எல்லாருமே டான்ஸ் ஆடுவாங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி டான்ஸ் ஆடுவாங்கன்னா, இந்த சாமி பாட்டு பாடிக்கிட்டே கொண்டுக்கிட்டே டான்ஸ் ஆடுவாங்க. இங்கே பாருங்கள், இந்த தாத்தா உள்ளே வந்து ஐயர் பூஜை பண்ணி கொடுத்த ஆரத்தி எடுத்துகிட்டு வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு வந்திருக்காங்க. ரொம்ப சவுண்டுங்க, ரொம்ப சரியான சவுண்டுங்க. இந்த பாட்டை கேட்கும் போது நம்ம கண்ணை மூடி நம்ம மனசுக்குள்ளே வந்து நினச்சி வேண்டும் போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்தது. நான் உங்களுக்கு வந்து இந்த பா அங்கே ஓடுற அந்த பாட்டை வச்சு காமிக்கிறேன். நீங்கள் பாருங்கள் எல்லாருமே எப்படி டான்ஸ் ஆடினாங்க, என்ன பண்ணாங்க அப்படின்றத. ஏன்னா ரொம்ப சாங் வச்சுட்டுனா காப்ரேட் இஷ்யூ வந்துடும். அதனால தான் வந்து நான் கம்மியாக சவுண்ட் வைக்கிறேன். நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் போட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து நான் உங்களுக்கு ஒரு ஒன் ஒரு நிமிஷம் இருக்கும்போது நான் வந்து அந்த சாங்கை வைக்கிறேன். ஃபுல்லாகவே நீங்கள் கேட்பீங்க. இங்கே பாருங்கள், லேடிஸ்லாம் கூட எப்படி ஆடுறாங்க அப்படின்றத பாருங்கள். இப்போது இதுக்கு மேலே வர அந்த சவுண்டை வந்து நீங்கள் கேளுங்க.
நீங்கள் பார்த்துருப்பீங்க, சவுண்டு கேட்டுருப்பீங்க, எப்படி இருந்தது என்ன ஏது அப்படின்றத மறக்காமல் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத. எனக்கு ரொம்ப பர்சனலாகவே பிடிச்சிருக்கு. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நம்ம ஊர்லேயும் கிருஷ்ணர் கோவில் இருக்குது, ஆனால் இந்த அளவுக்கு பண்ணுவாங்களா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஆனால் இங்கே வந்து இந்த அளவுக்கு வந்து கிருஷ்ணரை வந்து ரொம்ப கொண்டாடுறாங்க அப்படின்னும் போது ரொம்ப சந்தோஷமாக ரொம்ப சந்தோஷமாகவே இருக்குது. ஏன்னா நம்ம ஊரில் வந்து நம்மளுடைய சாமிங்களை வந்து நம்ம வந்து ரொம்ப இதுவாக கொண்டாடுவோம். அப்போ வந்து நம்ம நான் கிருஷ்ணர் வந்து எல்லா ஊர்லேயும் தான் கும்பிட்றாங்க. ஆனாலும் வந்து என்னவோ இந்த இங்கே இதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப ஒரு ஒரு மாதிரி சந்தோஷமாக இருந்தது. எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயும் கிருஷ்ணர் கோவில் இருக்குது. இது அந்த சைடில் என்னுடைய ஜன்னல்ல இருந்து பார்த்தா அந்த கிருஷ்ணர் கோவில் தெரியும். அதுவுமே ஒரு நாளைக்கு நான் போயிட்டு உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக video எடுத்து காமிக்கிறேன் அந்த கோவிலுமே. அதுக்கப்புறம் இதெல்லாம் இன்னுமே ரொம்ப நேரம் பாட்டு பாடிக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் எங்களுக்கு மணி ஆகுதுன்னு சொல்லிட்டு பாருங்கள், இவங்க வந்து பாட்டு பாடிக்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எங்களுக்கு மணி ஆகுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் நாங்கள் என்ன பண்ணிட்டோம்னா கிளம்பிட்டோம்.
video பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா please like and subscribe, share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். ஏதாவது தப்பு இருந்ததுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டைம் நான் அதை மாற்றிக்கிறேன். Okay, bye.